வணக்கம், இது பீப்புள் இங்கிலீஷ் சீரிஸ். இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான ரெண்டு ஃப்ரேசஸ் கற்றுக்க போகிறோம். என்ன மாதிரி முக்கியமான ஃப்ரேசஸ் அப்படின்னா, ஜென்ரலாக நாம் ஒரு பொருள் இல்லாமல் நாங்கள் இருந்தோம் அப்படி சொல்லணும். ஃப்ரிட்ஜ் இல்லாமல் தான் நாங்கள் இருந்தோம், கார் இல்லாமல் தான் பல வருஷம் இருந்தோம், அப்போ தான் இப்போ தான் வாங்கினோம். கரண்ட் இல்லாமல் மூணு நாள் இருந்தோம் அப்படி சொல்கிறோம். எங்கள் அம்மா இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது, காஃபி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, இன்டர்நெட் இல்லாமல் இருக்கவே முடியாது, இப்படியெல்லாம் சொல்லணும். இந்த இருக்க, இருக்கிறோம், இருந்தோம், இருக்க முடியாது, இதுக்கெல்லாம் இங்கிலீஷில் எப்படி சொல்கிறது? பொதுவாக இரு அப்படின்னாலே நம்ம வந்து பி வேர்ப் நமக்கு ஞாபகம் வரும். என்னிடம் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு ஹாவ் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். பட் இந்த இடத்துல இதையெல்லாம் நம்ம யூஸ் பண்ண முடியாது இல்லையா? ஆனால் நம்ம இதை இந்த மாதிரி சென்டென்சஸை ஜென்ரலாக நம்ம எப்படி சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து இது இல்லாமல் வாழ்ந்தோம் அப்படி சொல்லலாம், லிவ் வச்சு சொல்லலாம், இல்லை இதை வச்சு இல்லாமல் சமாளித்தோம் அப்படின்னு மேனேஜ் வச்சு சொல்லலாம். பட் கண்டிப்பாக இதே மாதிரி நம்மளால இங்கிலீஷில் சொல்ல முடியாது இல்லையா? இப்போ இதே மாதிரி இன்னொரு டைப் ஆஃப் சென்டென்சஸ் கூட இருக்கு. வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு பொருள் இல்லை, வெங்காயம் இல்லை இன்னைக்கு குழம்பு வைக்க, வெங்காயம் இல்லாமல் ஏதாவது வச்சு பண்ணு போ அப்படி சொல்லுவோம். ஆயிரம் ரூபா தான் இருக்குது, இதை வச்சு தான் அந்த வாரத்தை ஓட்டணும். ஸோ இருக்கிறத வச்சு ஓட்டுறது, சமாளிக்கிறது, வாழ்றது, இதை எப்படி இங்கிலீஷில் சொல்றது? சமாளி அப்படின்ன உடனே நமக்கு டக்குன்னு மேனேஜ் தான் ஞாபகம் வரும் எப்போவுமே. மேனேஜுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்குது. ஒரு அலுவலகத்தை நிர்வகிக்கிறது, பணம் மேனேஜ் பண்ணுறது, அது தவிர ஒரு டிஃபிகல்ட் சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய அர்த்தங்கள் இருக்குது மேனேஜ்க்கு. பட் ஒரு பொருள் இல்லாமல் வாழ்க்கையை ஓட்டுறது, இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? மேனேஜ்ன்ற வார்த்தையை வச்சே சொல்லலாமா? பொதுவாக இந்த மேனேஜுக்கு ஆல்டர்னேட்டிவாக நிறைய ஃப்ரேசஸ் இருக்குது. ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி வார்த்தைகள், கோப் வித், கெட் பை, இந்த மாதிரி நிறைய ஃப்ரேசஸ் இருக்குது. இது எல்லாத்தையும் கலெக்டிவாக நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம். ஸோ ஒரு பொருள், லேக் ஆஃப் சம்திங், ஒன்று இல்லை, இருக்க வேண்டியது இல்லாமல் இந்த வாழ்க்கையை ஓட்டுறது, இதுக்கு இங்கிலீஷில் எப்படி சொல்கிறது? இதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ரேஸ், இது இல்லாமல் வாழ்றது, இது இல்லாமல் இருக்கிறது, அதுக்கு டூ வித்வுட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இன்னொன்று சமாளிக்கிறது, ஒரு பொருள் இல்லாமல் சமாளிச்சு இருக்கிறது, அதை make do அப்படின்ற ஃப்ரேஸ் வச்சு சொல்லுவோம். இந்த ரெண்டு ஃப்ரேசஸை பற்றி நம்ம டீட்டெயிலாக கற்றுக்கலாம், சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற இந்த டூ வித்வுட். காலையில் காஃபி இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது, இதுதான் நம்ம சொல்ல போகிறோம். ஜென்ரலாக இதுக்கு நம்ம டக்குன்னு நமக்கு எப்படி தோணும்னா, I can't live without coffee அப்படி சொல்லலாம். என்னால் வாழ முடியாது அப்படி சொல்கிறோம் இல்லையா? இதை எப்படி சொல்லுவாங்க? என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு முடியாதுன்றதுனால I can do without morning coffee, I can do without morning coffee இப்படி நம்ம சொல்லலாம்.
ரெண்டு நாள் தூங்காமல்லாம் என்னால் இருக்கவே முடியாது. ரெண்டு நாள் தூங்காமல் என்னால் இருக்கவே முடியாது. எப்படி சொல்லணும்? இந்த இடத்துல லிவ்ன்ற வார்த்தையை போட்டால் ரொம்ப ஆடாக இருக்கும் இல்லையா? ஸோ என்னால் இருக்க முடியாது, I can do without, இந்த இடத்துல தூங்காமல் இல்லையா? இந்த வித்தவுட் பக்கத்தில் ஒன்று நவுன் போடுங்க, இல்லைன்னா ஜெரண்ட். இந்த இடத்துல தூங்காமல்ன்றதுனால sleeping. I can do without sleeping for two days. I can do without sleeping for two days. Internet இல்லாமல் நீ எப்படி இருந்த அப்படின்னு கேட்கணும். ஸோ எப்படி இருந்தாய், பாஸ்ட் டென்ஸ். அப்போ how did, subject வந்து நீ இல்லையா? அப்போ how did you do without the internet? How did you do without the internet? எவ்வளோ சிம்பிளாக இருக்கு இல்லையா அந்த ஸ்ட்ரக்சர்? நாங்கள் கிராமத்தில் இருந்தப்போ ஃப்ரிட்ஜ் இல்லாமல் தான் இருந்தோம். ஃப்ரிட்ஜ் இல்லாமல் வாழ்ந்தோம் அப்படி சொல்லலாம், அது ஒரு விதம். அப்போது எங்களிடம் ஃப்ரிட்ஜ் இல்லை, we didn't have a fridge அப்படி சொல்லலாம். ஃப்ரிட்ஜ் இல்லாமல் இருந்தோம் அப்படின்னு சொல்லணும். நாங்கள் கிராமத்தில் இருந்தபோது, when we were in our village. இல்லை நாங்கள் கிராமத்தில் வசித்த போது, when we lived in our village, எப்படி வேணா சொல்லலாம். இந்த பக்கம் ஃப்ரிட்ஜ் இல்லாமல் இருந்தோம், we did without a fridge. இந்த இடத்துல பாஸ்ட் டென்ஸ் இல்லையா? அதனால டூ வித்தவுட்டை நம்ம did without அப்படின்னு மாற்றிருக்கோம். So when we lived in our village, we did without a fridge. இது எதுக்காக இந்த இடத்துல லிவ் அப்படின்னு போட்டோமானா, இந்த இடத்துல இருந்த போதுன்னு தானே இருக்கு, ஏன் இந்த இடத்துல லிவ், வசித்த போது நான் போட்டிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஜென்ரலாக ரெண்டு இடத்துலயும் லிவ்டுன்னு வர முடியாது இல்லையா? அதை காட்டுறதுக்காக நம்ம போட்டோம். எப்படி வேணா நீங்கள் சொல்லுங்க, when we were in a village, we did without a fridge. ஒரு நாளைக்கு ஃபோன் இல்லாமல் உன்னால் இருக்க முடியுமா அப்படின்னு நம்ம கேட்கணும். சரி, இருக்க முடியுமா? Can you do without your phone? உன் ஃபோன் இல்லாமல், without your phone for a day, for one day, for just one day, எப்படி வேணா சொல்லுங்க. Can you do without your phone for one day? Can you do without your phone for one day? இப்போ நாம அந்த செகண்ட் ஃப்ரேஸை பார்க்கலாம். ஒரு பொருள் இல்லாமல் சமாளிக்கிறது. ஸோ சமாளி அப்படின்னு தான் வரணுன்ற அர்த்தம் இல்லை. இப்போ வெங்காயம் இல்லாமல் சமைச்சேன், கம்ப்யூட்டர் இல்லாமல் வேலை செஞ்சேன், கரண்ட்டே இல்லாமல் இந்த பொருளை பொழுதை ஓட்டினேன், இந்த மாதிரி நம்ம எப்படி சொல்கிறதா இருக்கட்டும், ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு வார்த்தை இருக்கும். I cooked without onions, I worked without computers, இப்படியெல்லாம் நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் ஒன்று ஒரு மாதிரி சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி இல்லாமல் ஜென்ரலாக இது இல்லாமல் நான் இதை செய்தேன், சமாளித்தேன், இந்த பொழுதை ஓட்டினேன், வாழ்ந்தேன், இந்த மாதிரி சொல்கிறதுக்கு ஜென்ரலாக நம்ம யூஸ் பண்ணுற டேர்ம் தான் make do. அதை தான் நம்ம இந்த இடத்துல காமனாக சமாளின்ற வார்த்தையை வச்சு சொல்லியிருக்கோம். ஸோ இது ஒரு பொதுவான ஃப்ரேஸ், எல்லாத்துக்கும் பதிலாக இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் இதோட ரியல் அர்த்தம்.
வெங்காயம் இல்லாமல் சமைச்சேன், வெங்காயம் இல்லாமல் சம, வெங்காயம் இல்லாமல் சமாளி, வெங்காயம் இல்லாமல் இன்னைக்கு பொழுத ஓட்டு, எப்படி எப்படி வேணால் நீங்கள் அர்த்தம் பண்ணிக்கோங்க. Make do without onion, make do without onion. நான் இந்த ஆயிரம் ரூபா வச்சு தான் இந்த வாரத்தை ஓட்டணும். ஸோ ஆயிரம் ரூபாயை வச்சு தான் இப்போது ஓட்ட வேண்டும் அப்படின்னு இருக்கு. அதனால I have to I have to make do with this thousand rupees for the rest of the week. நம்ம போன ஃப்ரேஸில் டூ வித்தவுட், இது இல்லாமல் ஓட்டுன்னு சொன்னோம். இந்த இடத்துலையும் நம்ம மேக் டூக்கும் இது இல்லாமல் சமாளினா make do without, make do without onion அப்படின்னு நம்ம சொன்னோம். இதுதான் இருக்கு, இதை வச்சு சமாளி அப்படின்னா make do with அப்படின்னு சொல்லிடுங்க, அவ்வளோதான். So I have to make do with this thousand rupees for the rest of the week. இந்த இடத்துல நம்ம இதை வச்சு சமாளி அப்படின்னு இல்லாமல் இருக்கிறத வச்சு சமாளி அப்படின்னு மட்டும் தான் நம்ம சொல்ல போகிறோம். நீ எவ்வளோ நாட்கள் இருப்பதை வச்சே சமாளிக்க முடியும் அப்படின்னு கேட்கணும். எதை வச்சுன்னு நம்மகிட்ட வேற எதுவும் பொருள்லாம் நம்ம இந்த இடத்துல சொல்லலை. அதனால மேக் டூக்கு அப்புறம் நம்ம எதுவும் போட போகிறது கிடையாது. ஸோ எவ்வளவு காலம், எவ்வளவு நாட்கள், how long முடியும்னு இருக்கு. அதனால how long can you make do, how long can you make do. இல்லை நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஆஃபீஸில் கம்ப்யூட்டர் ப்ராப்ளமாக இருக்குது, கம்ப்யூட்டர் இல்லாமல் எத்தனை நாள் சமாளிக்க முடியும்? How long can you make do without computer, how long can you make do without a computer, எப்படி நம்ம கேட்கலாம். இப்போ வீட்லேயே ஆனியன் இல்லைன்னா எவ்வளோ நேரம் ஆனியன் இல்லாமல் எத்தனை வேளை சமாளிக்கிறது அப்படி கேட்குறதா இருந்தாலும் how long can you make do without onions அப்படி நம்ம கேட்கலாம். இல்லை வெறும் இந்த நூறுரூபாயை வச்சே எத்தனை நாளைக்கு சமாளிக்கிறது, how long can you make do with this hundred rupees, இப்படியெல்லாம் நம்ம கேட்கலாம். நீங்கள் இதுக்கு ஆன்சர் பண்ணுறதா இருந்தால் I can make do for a week, I can make do for two days, இந்த மாதிரியும் நம்ம சொல்லலாம். ஏசி வேலை செய்யலை, இன்னைக்கு நைட்டு இருக்கிறத வச்சு சமாளி, இன்னைக்கு பொழுத ஓட்டு, இன்னைக்கு நைட்டு பொழுத ஓட்டுங்க, ஃபேனை வச்சு சமாளிங்க. எப்படி நம்ம எப்படி அர்த்தம் பண்ணினாலும் make do தான். The A C is not working, make do for the night. இன்னைக்கு நைட்டு பொழுத ஓட்டுங்க. The A C is not working, make do for the night. பால் இல்லாதனால பிளாக் டீ குடிச்சு அப்படியே ஓட்டணும், பொழுத போட்டிட்டோம், இன்னைக்கு பொழுத ஓட்டிட்டோம் பிளாக் டீயை குடிச்சே, இப்படி சொல்லணும். இதுக்கு தான் நம்ம make do வச்சு சொல்ல போகிறோம். ஸோ அந்த இடத்துல சமாளிக்கிறதுன்ற அர்த்தம் கூட இல்லை, வார்த்தை கூட இல்லை, பட் அதுதான் அர்த்தம் இல்லையா? பால் இல்லை, ஏதோ இன்னைக்கு பிளாக் டீயே குடிச்சு ஓட்டிட்டோம் அப்படி சொல்கிறோம். There was no milk. அப்புறம் இந்த இடத்துல பாஸ்ட் டென்ஸில் இருக்கிறதுனால முன்னாடியெல்லாம் have to அந்த மாதிரி ஏதாவது வந்துச்சு, டூ பக்கத்தில் போட்டதுனால நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியல. இப்போ இந்த இடத்துல நம்ம பாஸ்ட் டென்ஸ்ன்றதுனால பாருங்கள், மேக் டூவை நம்ம மேட் டூ அப்படின்னு பாஸ்ட் டென்ஸாக மேக்கை வந்து மேடுன்னு மாற்றிருக்கோம். There was no milk, so we made do with black tea. We made do with black tea. Black டீயை வச்சு, பிளாக் டீ குடிச்சு.
இன்னைக்கு ஆஃபீஸில் ரெண்டு பேர் லீவு, அப்புறம் அவங்க ஒர்க்கையும் நாங்களே பார்த்து எப்படியோ இன்னைக்கு வேலையெல்லாம் ஓட்டிட்டோம் எப்படி நம்ம சொல்லணும், சமாளித்தோம் அப்படி சொல்லணும். இப்போ இது ஒரு டிஃபிகல்ட் சுச்சுவேஷன் தான் கண்டிப்பாக ஒரு டிஃபிகல்ட் சுச்சுவேஷன். பட் அதை நான் சக்ஸஸ்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணேன் அப்படின்னா நம்ம அந்த இடத்துல மேனேஜ்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ணலாம். அப்படி நீங்கள் மீன் பண்ணுறதா இருந்தால் மேனேஜ்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ணலாம். பட் இந்த இடத்துல நம்ம என்ன சொல்கிறோன்னா லேக் ஆஃப் சம்திங்னு சொன்னோம். ரெண்டு பேர் வராத இடத்துல அவங்க வேலையை நாங்களே செஞ்சு பொழுத ஓட்டணும் அப்படி சொல்கிறோம். ஸோ நீங்கள் வந்து என்ன மீன் பண்ணுறீங்கிறத பொறுத்து கரெக்டான வேர்ட்ஸை நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு இதை தான் யூஸ் பண்ணணும் அப்படிலாம் நம்ம சொல்லலை. நீங்கள் என்ன மீன் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கரெக்டான வேர்ட்ஸ் அண்ட் ஃப்ரேசஸை நீங்கள் போட்டுக்கலாம். So two of my colleagues were on leave. அப்போது நாங்கள் சமாளிக்க வேண்டி இருந்தது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அவங்களையும் நாங்களே செஞ்சு இன்றைய பொழுதை ஓட்ட வேண்டி இருந்தது. We had to make do and cover their work. இல்லைனா நாங்கள் கவர் பண்ணி சமாளிச்சோன்னு தானே சொல்லணும். நீங்கள் அப்படி சொல்கிறதா இருந்தால் we had to cover their work and made do அப்படின்னு சொல்லலாம். இப்போது எனக்கு ஒரு புது ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு ஏன் புது ட்ரெஸ் வாங்கணும்? தீபாவளிக்கு தானே ஒரு ட்ரெஸ் வாங்கணும், அதை போட்டுக்கோ, அதை போட்டு சமாளி. இப்போ ஒரு ஃபங்க்ஷன் வருது, எனக்கு புது ட்ரெஸ் வேணும் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? அதுக்காக ஏன் புது ட்ரெஸ் வாங்கணும்? ஏற்கனவே தீபாவளிக்கு வாங்கின ட்ரெஸ்ஸை போட்டு சமாளி. Why do you want a new dress? Make do with dress we bought for Deepavali. Make do with dress we bought for Deepavali. இப்போ நம்ம கடைசியாக சொன்னோம் இல்லையா, எதுக்கு புது ட்ரெஸ், தீபாவளி ட்ரெஸ்ஸை வச்சே ஓட்டுன்னு சொன்னோம் இல்லையா? இந்த ஃப்ரேஸ் பாருங்க. ஏதாவது ஒன்று பழசாக போயிடுச்சு, கிழிஞ்சு போயிடுச்சு, ஒர்க் பண்ணாமல் போயிடுச்சு அப்படின்னு புதுசாக வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஏன் புதுசாக வாங்கணும்? அதையே சரி பண்ணி அதையே சர்வீஸ் பண்ணி யூஸ் பண்ணு, இந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கு நம்ம மேக் டூ அண்ட் மெண்ட் அப்படின்ற ஃப்ரேஸை யூஸ் பண்ணுவோம்.
அதையே
இந்த ஃப்ரேஸ் வேர்ல்டு வார் டூ அப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆமா. அப்போ ரொம்ப எக்கனாமிக்கலாக எல்லாருக்கும் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்ததுனால இதை வந்து ஒரு ஸ்லோகன் மாதிரியே எல்லாரும் இருக்கிறத சரி பண்ணி வச்சே யூஸ் பண்ணுங்க, புதுசு வாங்க நிற்காதீங்க, இந்த மாதிரி சொல்கிறதுக்காக இந்த ஃப்ரேஸை ரொம்ப காமனாக யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. So make do and mend இந்த ஃப்ரேஸை வச்சும் சில எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துடலாம். இப்போது நம்ம சொன்னால் எனக்கு ஒரு புது ட்ரெஸ் வாங்கணும், ஃபங்க்ஷன் வருது, ஒரு புது ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்றப்போ no no make do with the dress we bought for Deepavali அப்படி சொன்னோம் இல்லையா? இப்போ my laptop is not working அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ ஒர்க் பண்ணாத லேப்டாப் வச்சே ஓட்டுன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ என்ன சொல்லலாம்? அதை சரி பண்ணி ஓட்டு அப்படி சொல்லணும் இல்லையா? ஏன் அதை சரி செஞ்சு பயன்படுத்த முடியாதா? புதுசு தான் வாங்கணுமா? Can't you make do and mend? Can't you make do and mend? இந்த வேர்ட் ஆர்டரில் உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கலாம். சரி பண்ணி ஓட்டு, சரி பண்ணி பயன்படுத்துன்னு தானே சொல்லணும். அது என்ன பயன்படுத்த அப்புறமா சரி பண்ணுங்கிற மாதிரி அந்த வேர்ட் ஆர்டர் உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ் ஆகலாம். பட் ஒரு ஃபிக்ஸட் ஃப்ரேஸ் அவங்க இப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க. So can't you make do and mend அப்படி தான் நம்ம சொல்ல முடியும்.
என்னோட செருப்பு அறுந்துருச்சு, அதனால அதையே சரி செஞ்சு அதை போட்டே நான் சமாளித்தேன், யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லணும். அப்போது my sandal got torn, so I just made do, make do ஓட past tense, made do and mended it. My sandal got torn, so I just made do and mended it. இப்போ ரெண்டு ஃப்ரேசஸ் நம்ம பார்த்தோம் இல்லையா, do without and make do. இந்த சென்டென்சஸை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. எங்ககிட்ட அப்போ போதுமான அளவு சேர்ஸ் இல்லை. அப்புறம் என்ன செஞ்சோம், ஸ்டூல்ஸை போட்டு அப்படி சமாளிக்க வேண்டி இருந்துச்சு. எப்படியோ சமாளித்தோம் ஸ்டூல் போட்டு. இன்னைக்கு பேனாவை மறந்து வச்சுட்டு போயிட்டேன். அப்புறம் நோட் பண்ண வேண்டியதெல்லாம் பென்சிலை வச்சு தான் அப்புறம் எல்லாத்தையும் நோட் பண்ணேன், வேலை பார்த்தேன். அவர் பல ஆண்டுகள் கார் இல்லாமல் தான் இருந்தார், அப்புறம் தான் வாங்கினார். இந்த த்ரீ சென்டென்சஸும் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கான ஆன்சர்ஸை நீங்கள் அடுத்த ஸ்லைடில் செக் பண்ணிக்கலாம். ஆன்சர்ஸை செக் பண்ணிடலாமா? இந்த வீடியோவில் நாம் do without and make do இந்த ரெண்டு ஃப்ரேசஸ் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மேனேஜ் அப்படின்றதுக்கு நிறைய ஃப்ரேசஸ் இருக்குது. அதையெல்லாம் கம்பேர் பண்ணி நம்ம இன்னொரு நாள் தெரிஞ்சுக்கலாம். Thank you so much.